அறிவிப்புகள். ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முதல் ஒன்பது முப்பது பத்து வரை தேவனுடைய ஆராதனை நடைபெறும். அதே போல் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை தேவனுடைய ஆராதனை. இரண்டு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். முடியாவிட்டால் இரண்டில் ஒன்றில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். திங்கள் புதன் வெள்ளிக்கிழமை பெண்கள் கூடுகை இருக்கிறது. அதில் கலந்து கொண்டு ஜெபிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட கிருபை செய்வாராக. ஜெப குறிப்புகள் இருக்குமானால் நீங்கள் இடைப்பட்ட நேரத்திலே தொடர்பு கொள்ளுங்கள். சபை அதற்காக ஜெபிக்கிறார்கள். ஒரு உங்களுக்காய் ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் சொல்லும் பொழுது இடைப்பட்ட நாட்களிலே அதை உங்களுக்காக எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்பார்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு அது பலனாக இருக்கும். உங்களுக்கு அறிவிப்பு பெண்டிங் இருக்க இந்த மாதத்துக்குரிய அறிவிப்புகள்? கர்த்தர் கிருபை செய்வாராக. எல்லாம் எழுந்திருப்போம். ஒரு சங்கீத பகுதியை வாசிப்போம். பரலோகம் இருபத்தி ஒன்று அந்த நோட் பண்ணுங்க.
இருபத்தி ஒன்று.
சங்கீதம் இருபத்தி ஒன்று. சங்கீதம் இருபத்தி ஒன்று அறுநூத்தி எண்பத்தி ஓராவது பக்கம். எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக படிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வல்லமையை வல்லமையினாலே ராஜா மகிழ்ச்சியா இருக்கிறார். உம்முடைய இரட்சிப்பினாலே எவ்வளவு களிகூருகிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாடுகிறீர். உத்தம ஆசீர்வாதம் நீர் அவர்களுக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசிலே பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார். நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை அளித்தீர். உமது இரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது. மேன்மையும் மகத்துவமையும் அவருக்கு அருளினீர். அவரை நித்திய ஆசீர்வாதம் உள்ளவராக்கிறீர். அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினாலே பூரிப்பாக்கிறீர். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறார். உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும். உமது வலது கரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும். உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர்.
கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பீர், அக்கினி அவர்களை பட்சிக்கும். அவர்கள் கனிகளை பூமியில் இராதபடி நீர் அழித்து அவர்கள் சந்ததியை மனுபுத்திரரில் இராதபடி ஒழிய பண்ணுவீர். அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கை நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணுகிறார்கள், ஒன்றும் வாய்க்காமல் போயிற்று. அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நாணேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே வைக்கிறீர். கர்த்தாவே, உம்முடைய பலத்தினாலே நீர் எழுந்தருளும், அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். அமர்ந்து கொள்வோம். கர்த்தர் நல்லவர். இந்த பன்னெண்டாம் வசனத்துல அவர்கள் இலக்காக அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நாணேற்றி அவர்கள் முகத்துக்கு நேரே விடுகிறீர். இந்த எரேமியா சொல்லும்போது நான் அந்த புத்தகத்தில் எனக்கு ஞாபகம் வந்துச்சு படிக்கும்போது. எரேமியா என்ன சொல்றாருன்னா, அவர் படுகிற துன்பத்தை அவர் விவரிக்கிறதுக்காக, நீர் என்னை இலக்காக வைத்தீர். யாருக்கு? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன அம்பு எஞ்சி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அதை விவரிக்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னை இலக்காக வச்சுட்டீங்க, அதெல்லாம் எல்லாம் வரம் போறவங்களும் அம்பு விட்டு என்னைய முகத்திலே குத்திட்டு போறான் அப்படிங்கிற துன்பத்தை அவர் அழகாய் வெளிப்படுத்துறார். ஹல்லேலூயா. இந்த இலக்காக வைத்துங்கிறது பைபிள் அடிக்கடி வருகிற ஒரு முக்கியமான வார்த்தை, இலக்காக வைத்து என்கிற வார்த்தை. அதான் திடீர்னு நான் வந்து கர்த்தர் கிருபை உள்ளவர். சாட்சியின் வழி கடந்த நாட்கள் தேவன் உங்கள் வாழ்க்கை செய்த நன்மைகளை சாட்சிகளாக பகிர்ந்து கொள். இல்லாத பட்சத்தில் வசனத்துக்கு நேராக உங்களை அழைத்துக் கொண்டு போகிறேன். ஓகே, வசனத்துக்கு நேராக கடந்து போவோம். எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், இருநூத்தி இரண்டாவது பக்கம். எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
யாக்கோபுக்கு விரோதமான
ஆமா, எல்லாரும் யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுவதும் இல்லை.
மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
தேவன் என்னென்ன செய்தார் என்று ஆ, கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலை குறித்து சொல்லப்படும். நன்றாக கவனிங்கள், இந்த நாட்களிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ரொம்ப பேசான காரியம், நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய லகுவான காரியம். ஒரு பத்தாவது கிளாஸ் படிக்கிற பையனை பார்த்து, ஏண்டா இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம சில கேள்வி கேட்போம். இல்ல பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையனை பார்த்து, ஏண்டா இது கூட உனக்கு தெரியாதாடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். காலேஜ் படிக்கிற பையனை பார்த்து நம்ம என்ன கேட்போம்? இது கூட உனக்கு தெரியாதான்னு கேட்போம். பாப்பாவை பார்த்து நம்ம எப்பயும் கேட்க போறதில்லை, இது கூட உனக்கு தெரியாத கேட்போம். ஏன்னா அவன் இப்பதான் கத்துக்கிட்டு வரா. ஓரளவுக்கு கற்றுக்கொண்டவர்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும், அது அவசியம். அதுபோலதான் இந்த பகுதி, இந்த எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் ரொம்பவும் பேசான காரியம். ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனும் இந்த பகுதியை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் தெரிந்து கொண்டாலும் கூட அவர்கள் சொல்லுகிற ஒரு சாக்கு போக்கு என்ன சொல்றாங்கன்னா, சும்மா உங்களுக்குலாம் என்ன, உங்களுக்குலாம் என்ன தெரியும், உங்களுக்குலாம் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், நைட்டு பிசாசு வந்து என்னை போட்டு அமுக்கி என்னை போட்டு ஒரு வழி பண்ணிருச்சு, நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா, நீங்கள் அந்த மாதிரி ஆட்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் நாங்கள் இந்த கட்டுகளினாலே பிசாசின் தொந்தரவினால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் எங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாரும் பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட நபரை நான் நிறைய முறை சந்திச்சிருக்கிறேன். நாங்களாம் அப்படிப்பட்டு இருந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நாங்களும் எப்படி இருந்துக்கிறோம்? இந்த மாதிரி வார்த்தைகளை பேசிக்கொண்டு தான் இருந்தோம். அதாவது எங்கள் வாழ்க்கையை ஏதோ செய்வனை வைத்து விட்டார்கள், எங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய கட்டு இருக்கிறது, எங்கள் வாழ்க்கை செயல்பட முடியாமல் எங்களுக்கு யாரோ பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பல ஆண்டுகள் எங்கள் குடும்பம் இப்படியே கடந்து போயிற்று. வெளிச்சம் வெளிச்சத்தை தேட மறந்து போனதினாலே இருளான காரியங்களை குறித்து அதிகமாய் கவலைப்பட்டு போனோம். என்ன ஆயிடுச்சு? வெளிச்சத்தை குறித்து நம்முடைய நம்முடைய அறிவு தேடுவதை விட்டுவிட்டு இருளான காரியங்கள், அது என்ன, அது என்ன, இது என்ன, எது இருளை பற்றி. இன்னைக்கும் யூடியூப்ல சாத்தான் சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ளாம தெரிய வேண்டுமா அப்படின்னு கேட்டு ஒரு டைட்டில் போட்டீங்கன்னா எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. என்னது சா அப்படி உடனே ஒரு டைட்டில் போட்டு எல்லாரும் வருவாங்க. ஏன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ஒரு வாரமும் ஓடுது லேவியதானாங்கிற ஒரு பாம்பு பொறிச்சு போட்டோன்னே எல்லா யூடியூப் சேனல் என்ன ஆயிடுச்சு, லேவிதான் லேவிதானு பைபிளை புரட்டுறாங்க, அகேடியன் இதை படிக்கிறாங்க, அதை படிக்கிறாங்க, எல்லாம் நிறையா நான் பிப்ளிக்கலே கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களே லெவியதானா பத்தி என்ன பண்ணிட்டாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். அதாவது ஒரு இருளான காரியங்களை குறித்து அதிக நாட்டத்தை உடையவர்களாய் மக்கள் மாறுகிறார்கள். வெளிச்சத்தை குறித்து சொல்லும் பொழுது அதை தேடுவதற்கு நம்முடைய எண்ணம் வந்து விரும்புறது இல்லை. ஆனா வேதாகமம் இந்த இருளான காரியம்லாம் பேஸ் திங்ஸ். என்ன திங்ஸ்? பேஸுங்க, பேஸ் பேஸ் ரொம்ப அடிப்படை காரியம். இந்த அடிப்படை காரியத்திற்கு தான் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, வெளிச்சத்தின் பாதையிலே போவதற்கு நம்முடைய வாழ்க்கை முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. நம்முடைய வாழ்க்கை பல நாட்கள் அறிந்து கொள்வதற்கும் பல நாட்கள் சுற்றி திரிவதற்கும் எதை அதிகமாய் சுற்றி திரிகிறோம், எதற்கு அலைகிறோம்னா இந்த இருளான காரியத்தை அறிந்து கொள்ள. இந்த இருளான காரியம் நம்மளை என்ன பண்ணுது, நம்மளை என்ன பேஸ் பண்ணுது, நம்ம வாழ்க்கைய இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதா அப்படிங்கிறத இதை கேட்டு ஒவ்வொரு பாஸ்டர்ட்டையும் போய் அப்படி ஜெபம் பண்ணி அப்படி ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை நகர்ந்து கொண்டு. இந்த வேதாகமம் என்ன சொல்லுகிறதுனா, எப்போ ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வருகிறானோ அப்ப எல்லாம் இருளான காரியம்லாம் ஸ்டாப் ஆயிருச்சு. அல்லேலூயா. எப்போ எப்போ ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனிடத்தில் வருகிறானோ அப்போ அவனுடைய வாழ்க்கையெல்லாம், ஆமா, இப்ப எல்லாம் நான் அந்த நாட்கள்லாம் இப்ப ரொம்ப நாங்க வேதத்தை குறித்து நிறைய அட்வான்ஸ் சொல்றோம். என்ன சொ-, இன்னைக்கெல்லாம் பிசாசு விரட்டுறதுக்கெல்லாம் யாரும், நான்லாம் வந்து பிசாசு விரட்ட வாங்கினா நான்லாம் போறதில்லை, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்னது ஒன்றும் பிசாசு அதெல்லாம் போயிரு வாங்க. என்னது வந்து சர்ச்சில் உட்காருங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நீங்கள் போய் அப்படியே மெனக்கட்டு அப்படி துரத்துறதுன்னா என்ன பண்றதுல, அவனுக்குள்ள ஏசப்பா வந்தா பிசாசு தானா ஓடிடும். அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. அவன் முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவன் வாழ்க்கை மாற வேண்டும். அவனே வாழ்க்கை அவன் அவன் மாற விரும்பாதவனுக்கு என்ன தேவை? கர்த்தரோடு கூட இசைந்திருக்க விரும்புகிறவன், கர்த்தரை தேட விரும்புகிறவன் அவன் வாழ்க்கையில வெளிச்சமாக வேண்டும். அப்ப நாம நிறைய பேர் கேட்குறாங்க இந்த மாதிரி, நான் ஒன்றும் இல்லை, சர்ச்சுக்கு வாங்க. நிறைய பாஸ்டரே கடந்த நாட்களில் கேட்டாங்க, பாஸ்டர் நான் ஒரு மணி நேரமா அந்த பிசாசு ஓட்டுறேன் போக மாட்டேங்குது. யோ, எதுக்கு அப்படி போட்டு இது பண்ற? ஒரு மூணு வாரம் நாலு சர்ச்சுக்கு வர சொல்லுங்க, அதுவே அந்த பிசாசு. ஆமா பாஸ்டர், கடைசி நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்ததுனால சொன்னார், கரெக்டாக பாஸ்டர் நான் அப்படி பண்றேன்னாரு. ரொம்ப மு-, அ-, ரொம்பவும் இருளான காரியத்திற்கு அதிக முக்கியத்துவம். இருளான காரியத்திற்காய் நம்முடைய வாழ்க்கையை மெனக்கெடுகிறோம். அது ஒரு சாதாரண காரியங்க. என்னது? ஏசப்பா பிசாசத்தை நாங்க வீ-, சீசர்களா வந்து ஏசப்பா உங்க நாமத்துல பெரு அற்புதம் செய்யும். யாரு சொல்லாரு இதெல்லாம் விஷயமா, இதை விட பெரிய காரியங்களா? ஆண்டவரே இந்த இருளான காரியங்களை குறித்து சொல்லும் பொழுது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. தேவனத்தில் இருக்கிறவன் எல்லாவற்றையும் செய்கிறான். தேவனத்தில் இருக்கிறவன் ஆமா, இவன் எல்லாவற்றையும், அவன் எல்லா பிசாசை துரத்துவான், நோ-, பி-, என்ன நோய்களை சுகமாக்குவான், எல்லா மந்திரவாத கட்டில உடைப்பார்கள், ஆ, எல்லாமே நகர்ந்து போகும், வாழ்க்கையே மாறுது. எல்லா காரியத்தையுமே இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒருவன் கண்டிப்பாக செய்வான். தேவன் அவன் மூலியமாய் செய்வார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அதை நோக்கியே பிரயாணம் பண்ணுகிறது. அதை குறித்து அறிந்து கொள்ள, அதில் ஏதாவது புதுமையானதை சொல்ல, அதை மக்களை பயமுறுத்துவதற்கு, மக்களை என்ன பண்றதுக்கு, இந்த, இந்த புண்ணா இது செய்வன புண்ணுங்க இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல. இந்த இதுவா, இது வந்து ஏதோ ஒரு விஷயங்க, அவன் அரண்டு போயிடுவான், பயந்து போயிடுவான். அப்புறம் தேவனுடைய சாபம் உங்க மேல வரும். அதெல்லாம் உண்மையிலே கேட்கும்போது ரொம்ப எனக்கே பயமா இருக்கு. என்னையா இப்படி துணிகரமா இப்படி ஒரு வார்த்தை உங்க மேல சாபம் வரும்னு சொன்னா, சாபம் வருங்கிறது எப்போ அசால்ட்டா சொல்றீங்களேப்பா, அது எவ்வளவு பெரிய காரியம், இப்படி ஒருத்தர்ல பயமுறுத்தலாமா ஏசப்பாவை சொல்லி? அந்த மாதிரிலாம் ரொம்ப பேட். அப்படி இருளான காரியங்களை, அஹ், நம்ம அதிகமாய் பயன்படுத்துறது யார? நான் இன்னைக்காவது இன்னைக்கு நம்ம சர்ச்சில் நிறைய பேர் வரல, நீங்களாம் வரலையே, உங்க வாழ்க்கையில நாசம் பண்ண சொல்றேன், என்னைக்காவது சொல்லிக்கிறேன் நான் உங்களையெல்லாம். ஆ, வராட்டி கூட நான் சரி வாங்க எப்போ ஃப்ரீயா அப்படிதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம பயமுறுத்துவதற்கோ அவங்கள போட்டு ஒரு இது பண்றதுக்கு நம்ம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருளான காரியங்களை மக்களும் பயன்படுத்துகிறார்கள், பாஸ்டரும் பயன்படுத்துகிறார்கள். எல்லாருமே அதை குறித்து தான் ஓட்டத்தை வாழ்நாள் முழுவதும் ஓடுகிறாரே ஒழிய தேவனை குறித்து அறிந்து கொள்வதற்கு அவருடைய ஓட்டம் என்ன பண்றதில்லை, ஓடுவது இல்லை. அதே ரொம்ப முக்கியம். ஆனா இதெல்லாம் ஒரு பேச. அதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே புறப்பட்டு வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முற-, மு-, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அநேக மந்திரவாதங்கள் எழும்பி இருந்தன. இந்த வசனத்தை எண்ணாகம புத்தகத்திலே சொல்லும் பொழுது எகிப்தில் இருக்கிற பல மந்திரவாதிகள், எகிப்தில் இருக்கிற பல மந்திரவாதிகள் எகிப்தின் ஜனத்தை அவர்கள், அவர்கள் அந்த மந்திரவாதியும் குறி சொல்லி அப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களை மயக்கி வைத்திருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கூட இந்த காரியத்திலே அடிமையாயிருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களும் இந்த மந்திரவாதத்தையும் குறி சொல்லுகிறதுலையும் அடிமையாயிருந்து எதற்காக? பயமுறுத்த. இஸ்ரவேல் ஜனங்களை எதை முறுக்க? பயமுறுத்த. எனக்கு விரோதமா டேய் அவங்ககிட்ட போகாதடா, அதான் ஏதாவது வச்சு விட்டுருவான்டா, இது கேள்விப்பட்டிருக்கீங்களா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஜனங்களை பயமுறுத்துவதற்காக அவன் கண்ணு பட்டுச்சுன்னா நம்ம பிசினஸே முடிஞ்சு போயிரும்டா, அவன் கண்ணில் படாம இருங்கடா, இந்த மாதிரி இந்த மாதிரி பயமுறுத்துவதற்காக எகிப்தின் ஜனங்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய செஞ்சு அந்த ஜன அந்த காரியங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களும் அடிமையாயிருந்தார்கள். அவர்களுக்குள்ளும் விக்கிர ஆராதனைகள் இருந்தது, அவர்களுக்குள்ளும் வேசித்தனங்கள் இருந்தது, அவர்களுக்குள்ளும் குறி சொல்லுதல், இந்த மாதிரி எல்லா காரியமும் அவங்க அடிமைப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை நம்முடைய எதிர்காலங்களை குறித்தும் நம்முடைய அறிந்து கொள்ள முடியாத காரியத்தை யாராவது சொல்ல மாட்டார்களா என்று அந்த அவர்களெல்லாம் ஏங்கி நின்றார்கள். அப்போதான் ஆண்டவர் சொல்றார், ஏப்பா யாக்கோபுக்கு விரோதமா எந்த மந்திரவாதம் கிடையாது, இஸ்ரவேலுக்கு விரோதமா எந்த குறி சொல்லுதும் கிடையாது, உங்களுக்கு விரோதமாய் எதுவும் எந்த ஒரு ஆயுதம் என்ன பண்ணும்? அந்த ஒரு நம்பிக்கையான வார்த்தையை அவர் அழகாய் சொல்கிறார். இது ஜனங்கள் இதிலே பழக்கப்பட்டிருந்தார்கள். இந்த விக்கிரா இந்த வேசித்தனத்திலையும் குறி சொல்லுகிறதுலையும் மந்திரவாதத்துக்கு அவங்களுக்கு பழக்கப்பட்டிருந்தார்கள். இது அவங்களுக்குள் ஒரு அடிமைத்தனமாய் இருந்தது. நீங்கள் அப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீட்டில் தண்ணி குடிக்க மாட்டாங்க. நம்ம கிறிஸ்டியன்லேயே நிறைய பேர் இருக்கிறாங்க, யார் வீட்டுக்கு போய் தண்ணி குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த பயம், இவங்க ஏதாவது செஞ்சிருவாங்களா, அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களா இப்படின்னு ஒரு பயத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவங்க போய் அந்த பயத்திலேயே இருந்து கொண்டு எதுனாலும் பாஸ்டர் போய் கேட்டு, பாஸ்டர் இங்கே போகலாமா, பாஸ்டர் இங்கே வரலாமா, பாஸ்டர் இந்த இன்டர்வியூக்கு போகலாமா, இப்படி வரலாமா, இப்படி ஒவ்வொரு காரியத்தையுமே பாஸ்டர்கிட்ட போய் கேட்டு தான் செய்வாங்க. அப்படி ஒருவேளை கேட்டு செய்யலைன்னா போச்சு, அந்த காரியம் என்ன ஆகாது, கைகூடி வராது அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவருடைய வாழ்நாள் முழுவதும் கடந்து போகும். இந்த பயத்துல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். இதே இதே மந்திரவாத குறிசொல்லோடு அடிமைப்பட்டிருந்தார்கள். அதே போல் சரியாக ஒரு தேவனுக்கு தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாய் மந்திரத்தை சொல்லுகிற பிலேயாமை கரெக்டா கூட்டிட்டு வந்தோடனே ஜனங்களுக்கு ஆல்ரெடி இருந்த பயம் இன்னும் அதிகமாயிருச்சு.
ஏற்கனவே மந்திரவாதிகளையும் குறி சொல்லினாலும் அடிபட்டு பயந்து கிடக்கிற ஜனங்கள்கிட்ட மறுபடியும் ஓப்பன்டா பிலேயாம்னு ஒருத்தர் வரும்போது ஜனங்கள் இன்னும் அதிகமாய் பயந்து போனார்கள். ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும். இது சில பேர் சில நபருக்கெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே இந்த மந்திரவாதம் குறி சொல்றதெல்லாம் நம்ப மாட்டாங்க. தினேஷ் பிரதர் அந்த மாதிரி ஆள் தான். கரெக்டான பிரதர். முதல்ல இருந்து நான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறேன் அவங்க டீம்லாம். அவங்க டீம்ல உங்க டீம்ல யாருமே அதை நம்ப மாட்டாங்க. ஏ வாங்கன்றாங்க. ஆரம்பத்திலிருந்தே பழக்கப்பட்டு வர பிரச்சனை கிடையாது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே மந்திரவாதமும் குறிசலும் பழக்கப்பட்டு வரவனுடைய இருதயத்தில் எப்பயுமே என்ன இருக்கும்? ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு நடுக்கம் இருந்துகிட்டே. ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு ஃபெயிலியர், ஒரு தோல்வி வரும் பொழுது யாராவது நமக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களோ, அதனாலதான் அப்படி வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு பய எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பல பேர் அப்படிதான் இருந்தாங்க. அவர்கள் எகிப்தில் இருக்கிற மந்திரவாதம் குறி சொல்லுகினாலே பார்த்து பார்த்து அவர்களும் அதில் இருந்து இருந்து, அதனாலதான் அந்த சவுல் ராஜா வரும்போது குறி சொல்லுகிற மந்திரவாதி யாரு பார்த்தாலும் என்ன பண்ணுங்க, கல்லெறிஞ்சு கொன்றுங்க சட்டத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பழக்கப்பட்டு எப்படியா இந்த குறி சொல்லுகிறதையும் மந்திரவாதத்தையும் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். இப்போது தேவனுடைய கரத்தின் மூலமாய் வந்து கொண்டிருக்கும் பொழுது கண்ணுக்கு எதிராகவே பிலேயாம் ஜனங்களை சாபமிடும்படியா வந்தோடனே இதை பார்த்தோன்னே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இன்னும் பதம் பயம் அதிகமாயிருச்சு, இன்னும் பயம். அப்பதான் தேவன் இந்த வார்த்தையை சொல்றார். என்ன சொல்றாரு? இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரவாதம். ஏற்கனவே பயந்து போன ஜனங்களுக்கு தேவன் ஒரு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்றாரு. எப்பா, ஒருவன் தேவனுடைய கரத்தின் கீழ் வந்துட்டானா எந்த ஒரு குறி சொல்லுவதும் எந்த ஒரு மந்திரவாதமும் எந்த ஒரு மனிதனையும் அடிமைப்படுத்தாது. அல்லேலூயா. எந்த ஒரு மனிதனையும் ஒருவன் தேவன் கரத்திற்குள்ளாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறானா அவனுக்கு எந்த ஒரு மந்திரவாதமோ குறி சொல்கிறதோ செய்வினையோ கட்டோ எதுவுமே அந்த மனிதனை ஆளுகை செய்யாது. தெரியாமல் பயந்து அவனுடைய பய சூழ்நிலையினால முதல் அதை விட்டு வெளியே வந்து தேவனுடைய கரத்தை, ஆனா உண்மையான மனதிரும்பலா இருக்க வேண்டும். எல்லா உள்ளங்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு உள்ளத்திலும் நீங்கள் எதற்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டு வருகிறோம், எதற்காக தேவனை ஆராதிக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை எங்களாலே சொல்ல முடியாது. உங்களோடு பழகிற பக்கத்தில் இருக்கிற விசுவாசிகளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா தேவனால தெரியும். ஒவ்வொரு உள்ள உண்மையாகவே தேவன் ஒரு உண்மையுள்ள இறையாண்மையுள்ள கர்த்தர், இறையாட்சி செய்கிற கர்த்தர், அவர் நல்ல ஒரு இறைவன் தேவன், அவர்தான் இந்த வானத்தையும் பூமி உண்டாக்கினார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட அவர்கள் ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில் இருக்கிற முழு காரியங்களும் தகப்பனே நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் வாழ்க்கையில உமக்காய் நான் அர்ப்பணம் செய்கிறேன்னு சொல்லி ஒரு மனிதன் அர்ப்பணிக்கப்படும் பொழுது தேவன் அவன் வாழ்க்கையை எடுக்கிறார். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே எந்த காலத்திலும் எப்பொழுதுமே இந்த குறி சொல்லுகிறதோ மந்திரவாதமோ எதுவுமே ஒரு வாழ்க்கையை அணுகாது. அல்லேலூயா.
மனிதனுடைய அப்படி ஏற்றுக்கொள்கிற மனிதன் கண்டிப்பாக பாவம் செய்வான். தேவனை ஏற்றுக்கொள்கிறவன் பாவம் செய்ய மாட்டான் அப்படிலாம் ஒரு கிடையாது. பாவம் செய்வான். அப்படி பாவம் செய்யும் போது அவனுக்கும் சில என்ன விழுகும், அடி விழுகும், தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனை அவன் கண்டிப்பாக அனுபவிப்பான். ஆனா அந்த தண்டனை தான் குறி சொல்லுகிறதோ மந்திரவாதமோ என்று என்ன பண்ணக்கூடாது, தப்பாக இன்டர்பிரட் பண்ணிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவன் உண்மையாக கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டானா அந்நிய சக்திகள் எந்த நாளும் அவனை என்ன பண்ண முடியாது, ஆளுகை செய்ய முடியாது. ஒருவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அந்த நாளிலிருந்து அவன் கர்த்தராகிய இயேசுக்கு இயேசு கர்த்தருக்குள் இருக்கிற ஆளுகைக்குள்ளே வந்து விடுகிறான். அந்த ஆளுகையில் இருக்கிறவன் வாழ்க்கை என்ன இருக்காது, அந்நிய சக்தியுடைய ஆளுகை இருக்காது. நம்முடைய ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது விழுந்து போகிறான், அதுல மாற்று கருத்து இல்ல, அதற்குரிய தண்டனையும் பெறுகிறான், மாற்று கருத்து இல்ல. ஆனா அது வேறு, இது வேறு. இதற்கும் அதற்கும் கம்பைன் பண்ணி விழுந்துடக்கூடாது. நான் நிறைய நபர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய பாவத்தினாலே விழுந்து பிறண்டு கிடக்கிறார்கள். அது நடக்கிற காரியத்திலோ மந்திரவாதம் செய்வனை என்று நம்பி விடுகிறார்கள். இப்படி அவர்களுக்கு எது மந்திரவாதம், எது செய்வினை, எது கட்டு, எது பாவத்தின் தண்டனை அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம மாட்டிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற சூழ்நிலைகள் நம்முடைய பாவத்தினாலே நடந்து கொண்டிருக்கிறதா, இல்லை உண்மையாவே அந்நிய சக்திகளினாலே மந்திரவாத குறிசு நடந்திருக்கிறதா என்பதை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்க உங்க காலத்துல நீங்க கரெக்டா ஜெபம் பண்ணா ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்கள் வாழ்க்கையில நீங்க செய்த காரியத்தினால் ஏற்படுகிற பாவத்தின் விளைவு அப்படின்னு சொல்லுவார். இல்லைன்னா அது மந்திரவாதம் வந்தா சர்ச்சைக்கு வந்து ஜெபம் பண்ணா அதுவே என்ன ஆயிரும், ஓடிடும். தேவனிடத்திலே இது தேவன் விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். இது ஒரு பேஸான காரியம். இது என்னது, இன்னைக்கு இதை எல்லா ஜனங்களுக்கும் சொல்லணும். இது எல்லா ஜனங்களும் இன்னைக்கு இயேசுவை சர்ச்சுக்கு வரவங்க நிறைய பேர் இதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். தேவனை ஆராதிக்கிறவர்கள் இதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேசான இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் யாரா இருந்தாலும் அவருக்கு மந்திரமோ செய்வனை கட்டுகளோ குறி சொல்கிறோ எந்த ஒரு காரியம் எந்த மனிதனும் என்ன பண்ணாது, அணுகாது. தேவன் அவர்களை பாதுகாக்கிறார். இது ஒரு பேசான காரியம். ஆரம்ப நிலையில் இருக்கிற ஒரு விசுவாசியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம். இந்த காரியத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த காரியத்திலே அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை பார்க்கும்போது அவர்களை விடுதலை செய்வதற்கு இதை பயன்படுத்துங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையை தேவன் பொறுப்பெடுப்பார், நடத்தார், பாதுகாத்துக் கொள்வார். தொடர்ந்து எல்லாரும் இந்த தொடர்ந்து வீட்டில் போய் இந்த வசனங்களை படித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட கிருபை செய்வாராக. எழுந்திருப்போம். ஒரு பாடல் பாடும்போது காணிக்கை செலுத்தி இந்த ஆராதனை முடிப்போம்.
வணக்கம். கருத்து அடிக்கணும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். தங்கை முடிக்க வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனை கலந்து கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காய் நன்றி. வந்து ஜனங்களை ஆசீர்வதிங்க. சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும். தேவனுடைய கரம் ஆளுகை செய்யட்டும். தகப்பனே, நாங்கள் சத்தியத்தை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள அதில் நிலைத்திருக்க தேவன் கிருபை செய்வீராக. உம்மை நேசிக்க ராஜா உம்மோடு இணை இணைப்பட்டிருக்க உதவி செய்யுங்க. ஏசப்பா, உங்க நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனை தெரிந்து கொள்ளுதல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பரிசுத்த ஐக்கியம் நேற்றும் இன்றும் நமக்கு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானமாய் புறப்பட்டு போங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்த்துவோம், விசாரிப்போம்.